வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைய நவீன உலகத்தில் இன்றைய சோசியல் மீடியா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு நடிகையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு வாத்தியாராக இருந்தாலும் சரி, ஒரு பேங்க் மேனேஜராக இருந்தாலும் சரி, ஒரு லோன் வழங்கக்கூடிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு மளிகை கடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டலாக இருந்தாலும் சரி, இப்படி பல வகையான நிறுவனங்கள், தனிநபர்கள், குழுக்களாக இருந்தாலும் அனைவருமே வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் தான் வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க. Social media, YouTube, Facebook, Instagram, Twitter, formerly இப்போ எக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஃபார்மலி ட்விட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 வருடங்களுக்குள்ளாக தான் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து சோசியல் மீடியா அடைஞ்சிருக்கு. YouTube, facebook, instagram மாதிரி லொட்டு லொஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யூடியூப்பில் வந்து எப்படி வீடியோ தயாரிக்கிறது, யூடியூப்பில் எப்படி வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறது, யூடியூப்பில் தயாரிக்கிற வீடியோவை எப்படி சேல்ஸ் பண்ணுறது, எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, எப்படி மேனேஜ் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி வந்து பப்ளிஷ் பண்ணால் நமக்கு வியூஸ் அதிகமாகும், இன்கம் அதிகமாகும் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு கேம்ப் நடத்துகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தை சந்தைப்படுத்தல் குறித்த 3 நாள் பயிற்சி. வெப்சைட் பார்த்தீங்கன்னா edin.in, www.edin. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க்கு வந்து கீழே கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. அதாவது யூடியூப்பில் வந்து இப்போ நிறையா பேர் சம்பாரிச்சுங்க. உதாரணத்துக்கு மதன் கௌரி நிறைய பேத்துக்கு தெரியும், கிருஷ்ணன், கோபிநாத், ஸோ இது மாதிரி பல யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் மூலமாக வர்ற வருமானத்தை வச்சு தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க, அவங்க பொருளாதாரத்தை வந்து சச்சீவ் பண்ணுறாங்க, அவங்களோட எக்கனாமிக் லெவலை க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தான் பெரிய ஆக்டராக இருக்கலாம், ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும், ஒரு தொழில்நுட்ப கலைஞராக இருந்தாலும், ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருந்தாலும், ஒரு பிஸ்னஸ்மேன், மிகப்பெரிய அச்சீவ்டு பிஸ்னஸ்மேனாக இருந்தாலும், ஒரு சயின்டிஸ்டாக இருந்தாலும், ஒரு இராணுவ வீரராக இருந்தாலும், ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும், குறிப்பாக வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் கூட பார்த்திங்கன்னா யூடியூப் வச்சுருக்காரு, ட்விட்டர் வச்சுருக்காரு, instagram எல்லாத்துலேயும் சக்க போர்டு போட்டுருக்காரு, எல்லாத்துலேயும் அவருக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பிளாட்ஃபார்ம் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் அதுலேயும் முழுக்க முழுக்க யூடியூப் பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 3 நாள் கருத்தரங்கு, 3 நாள் கேம்ப் நடக்குது. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான முழு தகவலும் இதில் வழங்க போகிறாங்க. எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ஈக்காட்டு தாங்கல் சிட்கோ தொழிற்பேட்டையில் EDII அப்படிங்கிற சென்னை 6,00,032 அப்படிங்கிற முகவரியில் தான் இந்த பயிற்சியானது நடைபெறுது. காலை 10 மணிலேருந்து 5:45 வரையும் வந்து பதிவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை பதிவு பண்ண, அதாவது முன்பதிவு அவசியம். அரசு சான்றிதழ் வழங்கப்படும். சர்டிஃபிகேட் 3 நாள் ரெகுலராக முடித்து கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சான்றிதழ் வேறு கொடுக்குறாங்க. அதாவது நிறையா வசதிகளாக இருக்குது. இதில் என்னென்ன டீட்டெயில் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் கொடுக்குறோம், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறோம். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி இந்த பயிற்சியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த பயிற்சியை பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை திறம் உயரும், உங்களோட பொருளாதாரம் உயரும். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பேரில், உங்களோட நீங்கள் விரும்பின ஒரு பேரில் ஒரு யூடியூப் சேனல் உங்களால் ஆரம்பிக்க முடியும். நீங்கள் ஆரம்பித்த சேனலை உலகம் உள்ள இருக்கிற தமிழர்கள் மட்டும் இல்லை, அனைத்து மொழி பேசக்கூடிய நபர்களும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரபலமாக ஒரு பாப்புலாரிட்டி பர்சனாக வர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க. இதில் என்னென்ன தகவல் சொல்லித்தர போகிறாங்க, என்னென்ன டீட்டெயில் வந்து மேனேஜ் பண்ண போகிறாங்க, என்னென்ன டீட்டெயில் வந்து உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத முழுமையாக நான் அந்த நோட்டிஃபிகேஷனை வாசிக்க போகிறேன். கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தை சந்தைப்படுத்துதல் குறித்து 3 நாள் பயிற்சி. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் யூடியூப் சேனலை உருவாக்குதல் மற்றும் இணையதளத்தை சந்தைப்படுத்துதல் குறித்த பயிற்சி வரும் 9/1/2024 முதல் 11/1/2024 தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் யூடியூப் சேனலை உருவாக்குவது எப்படி, வீடியோ மற்றும் ஸ்லைடு ஷோ உருவாக்கம், சமூக ஊடக சந்தைப்படுத்துதல், சமூக ஊடகங்களை இணைத்தல், வாடிக்கையாளர் நெட்வொர்க்கை எவ்வாறு அதிகரிப்பது, பயனுள்ள சந்தைப்படுத்துதல் மற்றும் ஊக்குவிப்பு, ஆன்லைன் மார்க்கெட்டிங், டொமைன் பெயர் அண்ட் ஹோஸ்டிங், இணையதள வடிவமைப்பு நுட்பங்கள் மற்றும் விதிகள் ஆகியவற்றை விரிவாக விளக்கிடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புவோர் www.editeditn.in என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி கைபேசி எண்கள். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 600032. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க 04422522081, 22252082. ரெண்டு நம்பர் இருக்குது. கீழே கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக இதுக்கு சம்மந்தம் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 8668102600 ஒரு செல் நம்பர். இன்னொரு செல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8668100181. மேலும் குறிப்பு, முன்பதிவு அவசியம், அரசு சான்றிதழ் வழங்கப்படும். பார்த்தீங்களா, இவ்வளோ டீட்டெயில் இவ்வளோ பக்காவாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த 3 நாள் பயிற்சியில் கலந்துக்கங்க. சான்றிதழ் வாங்கி கண்டிப்பாக நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்களும் மிகப்பெரிய பாப்புலர் பேர்சனாக வருவதற்கு இந்த whytvtamil உங்களை அன்புடன் வாழ்த்துகிறது. நன்றி, thank you. தொடர்ந்து இதை போன்ற வீடியோ, சமூக முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த சேனலை லைட்டாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends.